திமுக மகளிரணி மாநாடு திருப்பூர்பல்லடம் காரணம்பேட்டையில் திமுக துணை பொதுச்செயலாளர் கனிமொழி தலைமையில் வெல்லும் தமிழ்ப்பெண்கள் திமுக மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு தொடங்கியது. மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, துரைமுருகன், திருச்சி சிவா, டி ஆர் பாலு, ஆ ராசா, செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் மகளிர் லட்சக்கணக்கான பேர் மகளிர் பங்கேற்பு.
தன்னுடைய மகத்தான திட்டங்களின் மூலமாக மகளிரை உயர்த்தி வரும் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களை காண இதோ வருகை தந்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் மற்றும் வெல்லும் தமிழ் பெண்களாகிய உடன் பிறப்புகளாகிய உங்கள் அனைவரையும் கழக துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி எழுப்பிய தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில நடைபோடுது. நம்மோட அந்த மாபெரும் லெகசியை பத்தி நம்மளை கேள்வி கேட்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி தொடங்கினப்போ முதல் கூட்டத்திலேயே ஒரு பெண் கலந்துக்கிட்டாங்க. அவங்க தான் அலமேலு மங்கை தாயாரம்மாள். அதே போல இன்றைக்கு நாம நூற்றாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தந்தை பெரியார் தொடங்கினார். அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் போன்ற பல பெண்கள் அதில் பங்கெடுத்தாங்க.
எங்க சாதனை எங்கள் ஆரம்பியார்கள் தமிழ்நாடு.